ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் சொல்லுது எப்படி தேவன் ஒரு பரிசுத்த சந்ததியாரை உருவாக்கினார். உருவாக்கி ஆதாம் ஏவாள் என்கிறதான இருவரையும் உருவாக்கி ஏதேன் தோட்டத்துல வைக்கிறார். வைத்து என்ன சொல்றார்? உங்களுக்கு வேலை ரெண்டு வேலை. ஒண்ணு பண்படுத்தவும் காக்கவும். ஒண்ணு என்ன? பண்படுத்தணும், நிலத்தை பண்படுத்தணும். அடுத்து என்ன? எதிரி உள்ள வராத அளவுக்கு காக்கணும். இவங்க என்ன செய்யல தெரியுமா? காக்க மறந்துட்டாங்க. தன் ஜீவித்தை காக்க மறந்துட்டாங்க. உள்ள யார் வந்துட்டா? சாத்தான் உள்ள வந்துட்டான். இப்போ உங்க வாழ்க்கையை பாருங்க, நீங்க காக்கக்கூடியதான அந்த பாவத்திலிருந்து விலகி வாழக்கூடியதான அந்த கடமை நீங்க செய்யல. பண்படுத்துறீங்க. எதை பண்படுத்துறீங்க? நிலத்தை அவன் பண்படுத்துறது போல சரீரத்தை பண்படுத்துறீங்க. எப்படி? ஆ, இதுக்கு நல்ல துணி வேணும், நல்ல ஆகாரம் வேணும், கண்களுக்கு நல்லா இருக்கிற மாதிரி வீட்டை அலங்கரிக்கணும், பண்படுத்துறீங்க. வேதம் சொல்லுது, மூணாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் நினைக்கிறேன். அது என்ன சொல்லுது? காட்டு மிருகங்கள். அப்போ சர்ப்பங்கிறது எப்படிதான் இருந்துச்சு? சிங்கம், புலி, யானை இப்படி போன்ற காட்டு மிருகங்களை போலதான் அது இருந்துச்சு. ஆனா அது பாவம் செய்ய தூண்டுறதுனால சபிக்கப்பட்டது. பிறகு என்னாச்சு? கை கால் எல்லாம் போய் வயிறுனால ஊறக்கூடியதான காட்டு மிருகங்கள் என்றதான நிலைமையிலிருந்து ஊறும் பிராணிகள் என்றதான சபிக்கப்பட்ட நிலைமைக்கு வந்துட்டு. அப்ப பாவம் எவ்வளவு கொடிதானதுன்னு பாருங்க. தேவன் யாரையும் விட்டு வைக்கல. ஆதாம விட்டு வைக்கல, தண்டிச்சார். ஏவாளை விட்டு வைக்கல, தண்டிச்சார். மிருகத்தையும் விட்டு வைக்கல. அதான் முக்கியம். அப்போ இது எதுக்கு இதை எவ்வளவு தெளிவா சொல்லேன், பாவங்கிறது தேவனால் சகிக்க கூடாத ஒரு காரியம். மிருகம் தப்பு பண்ணுது. மிருகம் தப்பு பண்ணுனா என்ன அர்த்தம்? மிருகத்துக்குள்ள சாத்தான் புகுந்து அது பேசினது. அப்படிப்பட்ட மிருகத்தையே ஆண்டவர் விடல. அந்த சர்ப்பங்கிறது அதுக்கு முன்னாடி காட்டு மிருகங்களுடைய இனத்தினுடைய அந்த பட்டியலில் இருந்துச்சு. பிறகு அது எப்படி மாறுது? ஊரும் பிராணியாகவே மாறுது. அப்போ ஒரு நிலைமையிலிருந்து அடுத்த நிலைமைக்கு தள்ளப்பட்டு போச்சு. சாத்தானை பாருங்க, அவன் தந்திரசாலி. அவனுக்கு நல்லாவே தெரியும் ஆதாமை ஏமாற்ற முடியாது. ஏன்னா தேவன் என்ன பண்ணினாரு? எல்லா மிருகத்தையும் உருவாக்கிக்கிட்டு காட்டு மிருகம் நாட்டு மிருகம் எல்லாத்தையும் யார்கிட்ட கொண்டு வந்தார் தெரியுமா? ஆதாம்கிட்ட கொண்டு வந்தார். கொண்டு வந்து சொன்னாரு, நீ தான் பேரிடணும். அப்ப அவனுக்கு தெரியும், அவனுக்கு தெரியும் இதுக்கு குணம் இது. அப்ப என்ன செய்தாரு ஆதாம்? என்ன செய்தாரு? அதுக்கு அதுக்கு ஏற்றபடி உள்ள பேரை தான் வச்சார். இப்ப நம்ம வைக்கிற மாதிரி கண்ட கண்ட பேர் வைக்க மாட்டாங்க. அப்ப வச்ச பேர்ல என்ன? காரண பெயர். திரும்பவும் சொல்லி காரண பேர் அப்படின்னு அர்த்தம் என்ன? ஏவாளுக்கு முதல்ல ஏவாளுன்னு சொல்லி ஆதாம் பேரிடவே இல்லை செய்யல, மனுஷன் என்று வைத்தார். காரணம் என்ன? மனுஷனிடத்திலிருந்து எடுக்கப்பட்டதுனால என்னுடைய எலும்பும் எலும்பும் என்னுடைய சதையும் சதையுமா இருக்கிறதுனால மனுஷன் என்று பெயர். அப்ப அர்த்தம் என்ன? ஆதாம் அவ்வளவு அறிவுள்ளவனா இருந்ததுனால அவன் காரண பெயரை கரெக்டா வைக்கிறான். அப்போ சர்ப்பம்னு சொல்லி அதுக்கு ஒரு பேரை வச்சிருந்தோம்னா அவனுக்கு தெரியும் இது தந்திரம் பிடிச்சது. அதனாலதான் சாத்தான் என்ன பண்ணா, அந்த தந்திரமான சர்ப்பத்துக்குள்ள போய் முதல்ல யார்கிட்ட போல? ஆதாம்கிட்ட போல. ஏன்னா ஆதாமுக்கு தெரியும் இது எப்படிப்பட்டதுன்னு. அதனால தான் சாத்தான் என்ன செய்தான், பெண்ணிடத்துல போனோம். ஏன்னா பேரிடும்போது அங்க யாரு கிடையாது, ஏவாள் கிடையாது, மனுஷி கிடையாது. தந்திரமா போய் அந்த ஏவாளை வஞ்சிக்கிறான். எல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. அந்த ஒரு சம்பவத்தினால தான் காக்க வேண்டிய அந்த ஏதேன் தோட்டத்தை சரியாக காக்காதனாலேயே பெரிய ஒரு வீழ்ச்சி. நீங்களும் இப்ப என்ன பண்படுத்துறீங்க, ஆனா காக்கல. எதை காக்கணும்? உங்களுடைய ஆவி ஆத்ம சரீரத்தை அந்த ஜீவனுள்ள தேவனுக்குள்ள வைத்து, அவருடைய ரத்தத்துக்குள்ள வைத்து, அவரால் பாதுகாக்கப்படக்கூடிய ஒரு அனுபவத்துக்குள்ள வைத்து ஒவ்வொரு நாளும் விழிப்போடு இருக்கக்கூடியதான அந்த காக்கக்கூடிய நிலைமையில் நீங்க இல்லை. உங்களுக்கு என்ன ஜாலியா இருக்கணும். ஆனா ஆண்டவர் அப்பவே சொல்றார், நோவாவின் காலத்தின் போல தான் கடைசி காலத்திலையும் இருக்கும், எல்லாம் சந்தோஷமா இருக்கும். ஆனா என் வருகை இருக்கும், எல்லாம் இங்க தான் கிடப்பீங்க. கொஞ்சம் கவனமா இருக்கு.